السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه وأتباعه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت رحمة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. ஈருலக சர்தார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் ரஹ்மத்தும் மேலான மகுஃபிரத்தும் நம் அனைவர்கள் மீதும் முழுமையாக வந்து சேரட்டுமாக. ஆமீன். அன்பான ஜமாத்தார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் கிருபையால் இன்னும் சில தினங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தை நாம் எட்ட இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திற்கு எப்படிப்பட்ட நிலைமையில் வந்தார்கள், அவர்களுடைய குணங்களில் சில குணங்களை மாத்திரம் இந்த ஜும்ஆவில் நாம் பேசுவதற்கும் யோசிப்பதற்குமாக இருக்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிற போது ரப்பில் ஆலமீன் என்று சொல்கிறார். அகிலத்தார்களுக்கெல்லாம் இரட்சகன் என்று அல்லாஹ் தன்னை பற்றி குர்ஆனிலே அறிமுகப்படுத்துகிறார். அதே போன்று குர்ஆனை பற்றி குர்ஆனிலே சொல்கிற போது வமா ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கெல்லாம் நல்ல உபதேசமாக இந்த குர்ஆன் இருக்கிறது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். அதே போன்று குர்ஆனிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கிற போது வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே உங்களை அகிலத்தார்களுக்கெல்லாம் அருள் கொடையாக ரஹ்மத்தாக நாம் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறார். அகிலத்தார்கள் என்று வருகிற போது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் அல்ல, ஒரு குறிப்பிட்ட ஊரு ஊரை சார்ந்தவர்களுக்கு மாத்திரம் அல்ல, இந்த உலகம் எங்கு தொடங்குகிறதோ எங்கு முடிகிறதோ அது வரைக்கும் இந்த அகிலத்தில் இந்த உலகத்தில் யாரெல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை படைப்புகளுக்குமான ரஹ்மத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக உலகத்திலே பிறந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஆயத்திற்கு தன்னுடைய ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்கிற போது இன்னமா புஇஸ்து ரஹ்மத்தன், நிச்சயமாக நான் ரஹ்மத்தாகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். ஒருபோதும் உங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய நபராக அல்லாஹ் என்னை அனுப்பவில்லை. நான் முழுக்க முழுக்க மனித சமுதாயம் மாத்திரமல்ல, உலகத்தில் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எல்லா படைப்புகளுக்கும் ரஹ்மத்தாக நான் இருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை புகாரி, முஸ்லிம் போன்ற நிறைய ஹதீஸ் கிதாபுகளில் நாம் பார்க்கிறோம். அதே போன்று நமக்கும் ரசூலுல்லாவுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் மிகப்பெரிய வித்தியாசம், அதை நாம் உணர வேண்டும். யாராவது நம்மை கஷ்டப்படுத்தினால், யாராவது நமக்கு விரோதியாக இருந்தால், யாராவது நமக்கு தொந்தரவுகள் துன்பங்கள் கொடுத்தால் சாதாரணமாக அவர்களை நாம் மன்னிப்பதில்லை. முகத்தின் அளவுக்கு சிரிப்பை வைத்தாலும் கூட உள்ளத்திலே ஒரு விதமான வெறுப்பு அவர் மீது இருக்கத்தான் செய்யும். என்னதான் நன்றாக இவர் பேசினாலும் ஒரு நேரத்தில் ஒரு காலத்தில் எனக்கு இந்த அளவு என் மனம் நோகும் அளவுக்கு இவர் காயப்படுத்தியவர் தானே என்கிற ஒரு சிறிய கரும் புள்ளியாவது நம்முடைய மனதில் இருக்கும். இது நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கு இது இயற்கை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு துன்பங்கள் எத்தனை பேர் கொடுத்தாலும் அவர்கள் மீதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் கோபப்பட்டதே கிடையாது. எந்த நேரத்திலும் விரோதம் குரோதம் கொண்ட பார்வைகளை அந்த மனிதர்கள் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முழுக்க நீங்கள் படித்து பார்த்தால் தெரியும். மக்காவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற போது, வாழ்கிற போது முஷ்ரிக்கீன்களால் ஏராளமான துன்பங்களை அனுபவித்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் நினைத்திருந்தால் மக்காவுக்கு எதிராக தனக்கு யாரெல்லாம் துன்பங்கள் கொடுக்கிறார்களோ அந்த மனிதர்களுக்கு எதிராக தங்களுடைய இரண்டு கரங்களை ரப்பிடத்திலே உயர் உயர்த்தி ஒரு சாபமிட்டால் போதும், ஒரு சாபம், ஒரே ஒரு தடவை அல்லாஹ் இவர்களை அழித்து விடு, கையை உயர்த்தி ஒரு தடவை கேட்டிருந்தால் போதும், அல்லாஹ் செய்திருப்பார். துஆ ஒப்புக்கொள்ளப்பட்ட நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் அவருடைய வாழ்க்கையில் பாருங்கள், ஒரு தடவை கூட யா அல்லாஹ் இந்த மனிதர்களை நீ அழித்து விடு, எனக்கு துன்பங்கள் தருகிறார்கள், துயரங்கள் கொடுக்கிறார்கள், கஷ்டங்கள் கொடுக்கிறார்கள், என்னை அடிக்கிறார்கள், என்னை ஈமான் கொண்டவர்களை கொலை செய்கிறார்கள், எங்களுடைய சொத்துக்களை எல்லாம் சூறையாடுகிறார்கள், எங்களை இந்த மக்காவிலிருந்து வெளியேற்றம் செய்கிறார்கள் என்பதற்காக தன்னுடைய சுயநலத்திற்காக ஒருபோதும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை கேட்டதே கிடையாது. இவ்வளவு ஏன் ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம், சஹாபாக்களே போய் ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் உதுஉல்லாஹ அலல் முஷ்ரிகீன், முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யலாமே, துஆ செய்யுங்களே. எவ்வளவு துயரத்தை கொடுக்கிறார்கள், எவ்வளவு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள், எவ்வளவு மனரீதியான குழப்பங்கள் வேதனைகளை எல்லாம் தருகிறார்கள். இந்த முஷ்ரிக்கீன்களுக்கு எதிராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் ஒரு தடவை பிரார்த்தனை செய்யுங்கள், பத்துவா செய்யுங்கள், சாபமிடுங்கள் என்று சஹாபாக்களை வழியே வந்து கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? இன்னி லம் உபஅஸ் லஆனா, நிச்சயமாக நான் சபிக்கக்கூடியவனாக, நிச்சயமாக நான் சபிக்கக்கூடியவராக அனுப்பப்படவில்லை. இன்னமா புஇஸ்து ரஹ்மா, நான் அனுப்பப்பட்டதெல்லாம் ரஹ்மத்தாக இருக்கிற நிலையில் தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். யாருக்கும் சாபமிடுவதற்கோ பத்துவா கொடுப்பதற்கோ நான் என்ன செய்யவில்லை, அல்லாஹ்வால் உலகத்திற்கு அனுப்பப்படவில்லை. நான் அகிலத்தார்கள் அத்தனை பேருக்கும் ரஹ்மத், என்னை ஈமான் கொண்டவர்களுக்கும் நான் ரஹ்மத், என்னை வெறுக்கிற, என்னை எதிர்க்கிற, என்னுடைய மார்க்கத்திற்குள் வர மறுக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் நான் ரஹ்மத்து தான், அவர்களுக்கு நான் நலவைத்தான் நாடுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அழகான பதில். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வெளிச்சம். ரசூலுடைய வாழ்க்கையின்படி நாம் வாழ ஆரம்பித்து விட்டால் நாம் வாழ்கிற பகுதியில் எந்த விதமான குழப்பங்களும் ஏற்படாது. இன்றைக்கு தொட்டதற்கெல்லாம் சாபமிடக்கூடிய பெண்களாக நம் வீட்டு பெண்கள், யாராவது நம்முடைய மனதை காயப்படுத்தினால் அவனை சாபமிடக்கூடிய ஆண்களாக நாம் இருக்கிறோம். எப்படிப்பட்ட தலைவரை நாம் தலைவராக ஈமான் கொண்டிருக்கிறோம் என்பதை யோசிக்கிறோம். ரசூலுல்லாஹ் அழகா சொன்னாங்களே, இன்னீலம் உபஅத் லஆனா, நான் லஅனத் செய்யக்கூடியவனாக சாபமிடக்கூடியவராக நான் அனுப்பப்படவில்லை என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்றால் அந்த நபியை நம்முடைய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த உம்மத்தை முஹம்மதியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உம்மத் எந்த அளவு அடுத்த மனிதர்களுக்கு ரஹ்மத்தாக நாம் வாழ வேண்டும். எவ்வளவு தொந்தரவு கொடுத்தாலும் இந்த மனிதர் சிரித்த முகத்தோடு, உள்ளத்திலும் சிரித்த நிலைமையில், எதுவுமே உள்ளத்தில் இல்லாத நிலைமையில் சந்தோஷமாக நாம் தொந்தரவு கொடுத்திருக்கிறோம், இடைஞ்சல் தந்திருக்கிறோம், இருந்தாலும் நம்மை கஷ்டப்படுத்தாமல் அவருடைய வாழ்க்கை இருக்கிறது. நாம் செய்த தவறுகளை எல்லாம் அவர் மன்னித்திருக்கிறாரே என்று யாராவது நம்மை நினைத்தது உண்டா? எப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த ஜும்மாவை நாம் யோசிக்க வேண்டும். அருமையான பெருமக்களே, அரபி வார்த்தையில் ராயினா என்று ஒரு வார்த்தை உண்டு. ராயினா என்றால் எங்களை கவனியுங்கள் என்று ஒரு அர்த்தம். எங்களை கவனியுங்கள், கொஞ்சம் எங்க பக்கமும் பாருங்க என்று அர்த்தம். இன்னொரு அர்த்தம், யூதர்களுக்கு மத்தியில் ராயினா என்ற வார்த்தை அது ஒரு விதமான கெட்ட வார்த்தை, அது அது ஒரு அசுத்தமான வார்த்தை ராயினா என்பது யூதர்களுடைய புழக்கத்திலே. சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான கவனம் நம்மிடத்தில் இருக்க வேண்டுமே என்பதற்காக ரசூலுல்லாஹ்விடத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். யார் ரசூலல்லாஹ் ராயினா, அல்லாஹ்வின் தூதரவர்களை எங்களை கவனியுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கு துவா செய்யுங்கன்னு அர்த்தம். உங்க துவால எங்களை மறந்துடாதீங்க, எங்க பக்கமும் கொஞ்சம் பாருங்க, நாங்க ரொம்ப சிரமப்படுகிறோம் என்பதற்காக சஹாபாக்கள் அடிக்கடி ரசூலுல்லாஹ்விடத்தில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இந்த ராயினா.
இதை எப்படியோ தெரிந்து கொண்ட அந்த யூத கூட்டம், அவர்களுக்கு மத்தியில் ராயினா என்ற வார்த்தை கெட்ட வார்த்தை இல்லையா, அவங்களும் போய் ரசூலுல்லாவை ராயினான்னாங்க. அதை சஹாபாக்களுக்கு கேட்கிற போது எங்களையும் கவனியுங்களேன் என்றுதான் யூதர்கள் சொல்ல வருகிறார்கள் என்பது போன்று தெரியும். ஆனால் அவர்களுடைய மனதிலே ஒரு கெட்ட வார்த்தையை போட்டு ரசூலுல்லாவை திட்டுகிறார்கள். ராயினாயா முஹம்மத் என்று சொல்லி திட்டுவார்கள். உடனே அல்லாஹ் ஆயத்தை இறக்கி விட்டான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட இறை நம்பிக்கையாளர்களே, லா தகூலு ராயினா, நீங்கள் ராயினா என்று இனிமேல் சொல்ல வேண்டாம். வலாக்கின் என்றாலும் உந்துர்னா என்று சொல்லுங்கள், உந்துர்னா என்று சொல்லுங்கள். உந்துர்னா என்றால் அதற்கும் அதே அர்த்தம் தான், எங்களை பாருங்கன்னு அர்த்தம், எங்களை கவனிச்சுக்கங்கன்னு அர்த்தம், எங்களுக்கு துவா செய்யுங்கன்னு அர்த்தம், உங்களுடைய மேலான கவனம் எங்கள் மீது இருக்க வேண்டும் என்று அர்த்தம். இப்ப அல்லாஹ் இங்க என்ன நினைக்கிறான்? நீங்கள் எங்களை கவனியுங்கள் நாயகமே என்ற அர்த்தத்தை பொதிந்த ராயினா என்கிற அரபி சொல்லை நீங்கள் பயன்படுத்துவதை கவனித்த அந்த யூதர்கள் அவர்களுடைய வட்டார வழக்கிலே அந்த ராயினா என்பது கெட்ட வார்த்தையாக இருப்பதால் உங்களுக்கு மத்தியில் பயன்படுத்தி ரசூலை திட்டுகிறார்கள். அதற்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை ஒருபோதும் உறுதுணையாக இருந்துவிடக் கூடாது. எனவே உங்கள் அகராதியில் இருந்து, உங்கள் பாஷையில் இருந்து ராயினா என்ற வார்த்தையை நீங்கள் நீக்கிவிடுங்கள், உந்துர்னா என்று நீங்கள் சொல்லி பழகுங்கள் என்று ரசூலை யாராவது திட்டுவதை அல்லாவை பொருந்து கொள்ளவில்லை என்றால், பொறுத்து கொள்ளவில்லை என்றால், அல்லாவை பொறுமையாக இல்லை என்றால் எந்த அளவு அல்லாவுக்கும் ரசூலுக்கும் உண்டான தொடர்பு என்பதை நாம் யோசிக்கிறோம். எல்லா நபிமார்களும் நம்முடைய நபியும் ஒரே தரம் அல்ல, அதை முதலில் விளங்க வேண்டும். ஒரு ஆதம் நபியும் நம்முடைய நபியும் ஒரே தரமா? கண்டிப்பாக இல்லை. ஒரு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நம்முடைய முஹம்மது ரசூலுல்லாவும் ஒரே தரமா? கண்டிப்பாக இல்லை. எல்லா நபிமார்களை விடவும் தரத்தால் உயர்ந்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே நேரத்தில் மற்ற நபிமார்களை நாம் தரம் தாழ்த்தவும் கூடாது, அதுவும் தவறு. இப்ராஹிம் நபியா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களா, யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை நாம் கொடுத்துதான் ஆக வேண்டும். ஆனால் மற்ற நபிமார்களை விட நம்முடைய நபியை தரம் தாழ்த்துவது கூடாது. காரணம், நமக்கான ரஹ்மத்தாக அனுப்பப்பட்ட நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு பார்க்கிறோம், நிகழ்காலத்தில் எவ்வளவு பாவங்கள், எவ்வளவு பாவங்கள். விபச்சாரம் பகிரங்கமாக நடக்கிறது, மது குடித்தல் பகிரங்கமாக நடக்கிறது, நிறைய அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட ஹராமான காரியங்கள் பகிரங்கமாக உலகம் முழுக்க நடக்கிறது. இதில் வருத்தப்படக்கூடிய காரியம், முஸ்லிம்கள் அந்த ஹராமிலே போய் விழுகிறார்கள், விழுந்திருக்கிறார்கள், விழுந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்கள் நன்கு இஸ்லாமிய வரலாறுகளை புரட்டி படிக்க வேண்டும். யாரெல்லாம் நமக்கு முன்னால் வாழ்ந்த சமூக மக்கள்களில் அல்லாஹ்வுக்கு புறம்பான காரியங்களில், ஹராமான காரியங்களில் நிகழ்ந்திருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அல்லாஹ் அழித்திருக்கிறார். அல்லாஹ் அவர்களை எல்லாம் வேரோடு அழித்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் பாவம் செய்கிறது, மறுக்கவே முடியாது, மறுக்கவே முடியாது. பாவம் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அல்லாஹ் எதை தடுத்தானோ அதை செய்கிறோம். அல்லாஹ் எதை செய்ய சொன்னானோ அதை விட்டும் தூரமாகி கொண்டு போகிறோம். ஆனால் இன்னும் அல்லாஹ் நம்மை அழிக்காமல் இருக்கிறான் என்றால், இன்னும் சொல்ல போனால் அழிக்காமல் இருக்கிறான் என்பதோடு மாத்திரமல்ல, அவனுடைய நிஅமத்துகளை இன்னும் நமக்கு தந்து கொண்டே இருக்கிறான் என்றால் என்ன காரணம்? யோசிக்க வேண்டாமா? என்ன காரணம்? ஒரே காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சக்கராத்துடைய நிலைமையில் நமக்காக கேட்ட துஆ. யா அல்லாஹ், எனக்கு முன்னால் வாழ்ந்த சமூக மக்கள் ஹராமான காரியங்களில் ஈடுபட்டதற்காக நீ எப்படி அவர்களை கொடூரமாக அழித்தாயோ, அவர்கள் இருக்கிற இடம் தெரியாமலேயே, அந்த அடிச்சுவடு இல்லாமலேயே எப்படி அவர்களை அழித்தாயோ, அதே போன்று என் சமூக மக்கள் கியாமத் நாள் வருகிற வரைக்கும் ஏதாவது பாவங்கள் செய்தால், ஏதாவது ஹராமான காரியங்களில் ஈடுபட்டால், நான் யா அல்லாஹ் என் மக்களை நீ அழித்து விடாதே என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக கேட்ட அந்த ஒற்ற துஆ, அந்த துஆவில் தான் இன்று நாம் உயிரோடு இருக்கிறோம். அந்த துஆவில் தான் இன்றைக்கு உலகமே இருக்கிறது. இல்லை என்றால் அரபு நாடுகளில் நடக்கக்கூடிய அனாச்சாரங்களுக்கு அல்லாஹ் ஒட்டுமொத்த உலகத்தையும் என்றைக்கோ அழித்து ஒழித்திருப்பான். அப்படித்தானே? இப்ப நாம் உயிர் வாழ நம் மனைவி மக்களோடு, பிள்ளைகளோடு, பெற்றோர்களோடு சுகபோகமாக இங்கே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், வாழ்ந்தும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து சில பாவங்களை செய்து கொண்டும் இருக்கிறோம் என்றால், அதை அல்லாஹ் கண்டுக்கிடாமல் இருக்கிறான் என்றால், அதற்கு முழுக்க முழுக்க காரணம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக கேட்ட பிரார்த்தனை என்பதை எந்த ஒரு முஸ்லிமும் மறந்துவிடவே கூடாது. யாருக்கும் சாபம் கொடுக்காத நபி, எல்லா மனிதர்கள் மீதும் இரக்கம் குணம் கொண்ட நபி. ஒரு தடவை ஒரு யூதன் ஆயிஷா அம்மாவுடைய வீட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில சஹாபாக்களும் இருந்து கொண்டிருக்கிற போது ஒரு யூதன் வந்தார். வந்து ரசூலுல்லாஹை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸாமுனா கேடு, நாசம்னு அர்த்தம். இது வேகமா சொல்லும் போது அஸ்ஸலாமு அலைக்கும் என்பது போல தெரியும். ஆனா அவன் சொன்னது அஸ்ஸாமு அலைக்கும், உங்களுக்கு நரகம் உண்டாகட்டும், கேடு உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும் என்று அவன் சபிக்கிறான். இதை திரைக்கு உள்ளே இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கடுமையாக கோபப்பட்டார். கோபப்பட்டு அந்த யூதனை பார்த்து சொன்னார்கள், உனக்கு தாண்டா கேடு உண்டாகட்டும், உனக்கு தாண்டா நரகம் உண்டாகட்டும், யாரை பார்த்து யாருக்கு நரகம் என்கிறாய், யாரை பார்த்து நரகம் என்கிறாய்? ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கெல்லாம் அருள் கொடையாக ரஹ்மத்தாக அனுப்பப்பட்ட என் கணவரை பார்த்தா உங்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று சொல்கிறாய். அட மூடனே, நாசமா போறவனே, உனக்குத்தான் கேடு உண்டாகட்டும் என்று கோபத்தால் வார்த்தைகளை கொப்பளித்து பேச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ஆயிஷ், ஆயிஷா அம்மாவை செல்லமா ரசூலுல்லாஹ் அப்படித்தான் கூப்பிடுவான், யா ஆயிஷ், ஆயிஷாவை பொறுமையா இருமா, ஏன் கோபப்படுற? கோபப்படக்கூடாது. கோபம் என்பது ஒரு நபியினுடைய மனைவிக்கு அழகல்ல. தன்னை சபிக்க வந்த மனிதனை பக்கத்தில் வைத்துக் கொண்டு தன் மனைவிக்கு புத்திமதி சொல்லக்கூடிய உலகத் தலைவர்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரை நம்மால் பார்க்க முடியும்? யாராவது நமக்கு முன்னால் வந்து இது போன்று பேசினால் நாம் என்ன செய்வோம்? பார்த்துக்கிட்டு இருக்கிற மனைவியை பார்த்து என்னடா பேசிக்கிட்டு இருக்க, ஓங்கி அடிக்க வேணாமான்னு கேட்போம். நம்ம புள்ள பக்கத்துல பார்த்துக்கிட்டு இருந்தான்னா என்ன இப்படி பேசுறான் உன் தகப்பனை நீ பார்த்துக்கிட்டு இருக்க கேட்போமா இல்லையா? தூண்டி விடுவோமா இல்லையா? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதனை நீ சபிக்காதே, அந்த யூதனை நீ திட்ட வேண்டாம், அவன் சொன்னால் சொல்லிவிட்டு போகட்டும், நான் சொன்னதை நீ கவனிக்கவில்லையா ஆயிஷா? நான் சொன்னேனே, வ அலைக்கும் என்று நான் சொன்னேனே, உனக்கு எந்த தரமோ அது உனக்கு வரட்டும் என்று நான் சொன்னேனே, அப்பொழுது கூட சாபமிடாமல் தானே நான் சொல்லி இருக்கிறேன். எவ்வளவு சூசமாக சூசகமான வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்கிறேன். என்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய நீ உன்னிடத்திலும் அந்த வார்த்தை வர வேண்டாமா, எதற்காக சாபமிடுகிறாய் என்று அந்த யூதனை பக்கத்தில் வைத்துக் கொண்டு தன் மனைவியை திருத்திய நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ்விடத்திலே துஆவே செஞ்சாங்க ரசூலுல்லாஹ். எப்படி தெரியுமா? ஹதீஸிலே வருகிறது, அல்லாஹும்ம இன்னமா அன பஷர், இறைவா நானும் ஒரு மனிதன் தான், நானும் ஒரு மனிதர் தான். மனிதர் என்கிற அடிப்படையில் யாரையாவது ஒரு ஆளை நான் திட்டி விடுவேன், என்னை அறியாமலேயே நான் திட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை சொல்லி அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஐயுமா ரஜுலின் மினல் முஸ்லிமீன சபப்துஹு அவ் லஅன்துஹு அவ் ஜலத்துஹு, நான் யாரையாவது மனிதர் என்கிற அடிப்படையில் நான் திட்டி இருந்தாலோ, அல்லது யாரையாவது நான் அடித்து இருந்தாலோ, அல்லது யாரையாவது நான் சாபமிட்டிருந்தாலோ, ஜகாத்தன் வ ரஹ்மா, அந்த திட்டுதலை, அந்த அடித்தலை, அந்த சாபமிடுதலை அந்த மனிதருக்கு நீ சகாத்தாக ஆக்கிவிடு, ரஹ்மத்தாக ஆக்கிவிடு. ஒரு மனிதரை ரசூலுல்லாஹ் திட்டுகிறார் என்றால் அவருக்கு ஜக்காத்து செய்த நன்மை. அதோடு மாத்திரமல்ல, ஜக்காத் என்றாலே தூய்மை என்று அர்த்தம். ஜக்காத்துக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு வளர்ச்சி, ஜக்காத்து கொடுக்க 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 பொருள் வளர்ந்துகிட்டே போகும், நம்ம நினைக்கிற மாதிரி குறையாது. அதே நேரத்தில் ஜக்காத்து கொடுத்தால் இருக்கிற ஜக்காத்து கொடுத்தது போக இருக்கிற பணம் தூய்மையாகிவிடும். தூய்மை என்ற அர்த்தமும் வளர்ச்சி என்கிற அர்த்தமும் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் என்ன துவா கேட்கிறார்கள்? யாராவது ஒரு முஸ்லிமை நான் திட்டினாலோ அடித்தாலோ லானத் சாபமிட்டாலோ அந்த திட்டுதலை, சாபமிடுதலை, அடித்தலை அந்த மனிதனுக்கு நீ அவனுடைய வாழ்க்கையின் வளர்ச்சியாக ஆக்கிவிடு. அந்த திட்டுதலை அந்த மனிதனுக்கு நீ ரஹமத்தாக அருளாக ஆக்கிவிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை தங்களால் யார் திட்டப்படுகிறார்களோ அவர்கள் குறித்து இவ்வளவு தூரம் துஆ செய்கிறார்கள் என்றால் அருமையானவர்களை யோசிக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் தனக்காக யாரையும் திட்ட மாட்டார்கள். தன் சுயநலத்திற்காக என்னை நீ கேவலப்படுத்தி விட்டாய், என்னை நீ அசிங்கப்படுத்தி விட்டாய், எனக்கு கொடுக்க கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை நீ தரவில்லை என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருபோதும் தன்னுடைய விஷயத்திலே யாராவது ஏற்குமாறாக நடந்தால் அவர்கள் திட்டியதில்லை, சாபமிட்டதில்லை, அவர்களை அடித்ததில்லை. அல்லாஹ்வுக்காக திட்டுவார்கள். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக சில நேரம் சாபமிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அந்த சாபத்தையும் கூட, அந்த திட்டுதலையும் கூட, அந்த அடியையும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா அல்லாஹ் அவருக்கு நீ ரஹ்மத்தாக ஆக்கிவிடு, அவருக்கு நீ தூய்மையானதாக அவன் வாழ்க்கையின் வளர்ச்சிக்காக அந்த திட்டுதலை நீ ஆக்கிவிடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள் என்றால் எந்த அளவு எதிரிகளின் விஷயத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நாம் யோசிக்கிறோம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் ஒரு எத்தீமான ஒரு குழந்தை இருந்தது, பெண் குழந்தை. எத்தீம்னா அனாதை புள்ள. அதை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வளர்த்து வந்தாங்க. ஒரு தடவை அந்த எத்தீமான குழந்தை ஹதீஸ்ல வருது, ஃபரஆஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறதுக்காண்டி அந்த புள்ள போச்சு. கொஞ்சம் நடக்கிற பருவம், கொஞ்சம் அப்பதான் பேசி வரக்கூடிய அந்த நேரம். அந்த புள்ள போய் ரசூலுல்லாவை பார்த்த போது ரசூலுல்லாஹ் அந்த குழந்தையை பார்த்து, ஆன்டி here, ஓ நீ அந்த புள்ளையா, கொஞ்சம் வளர்ந்துட்டிய என்பது போன்று ரசூலுல்லாஹ் அந்த குழந்தையை பார்த்து கேட்கிறாங்க. கேட்டுட்டு மறுபடியும் சொல்றாங்க, கொஞ்சம் வளர்ந்துட்ட, ஆனா உன் பல்லு வளராம இருந்தா சரிதான், உன் பல்லு வளரக்கூடாது.
நீ வளர்ந்துட்ட, ஆனா உன் பல் என்ன செய்யக்கூடாது, வளர்ந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உடனே அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு, கொஞ்சம் விவரம் தெரிகிற பருவம் அந்த குழந்தை. ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி பல்லு வளரக்கூடாதுன்னு சாபமிட்டாங்களோ, நம்மளை திட்டுறாங்களோ, என்ன செஞ்சோம் ரசூலுல்லாஹ்வுக்கு எதுவுமே புரியலையே என்று சொல்லி அந்த குழந்தை உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்தில் அழுத நிலையில் வருகிறது, அழுத நிலையில் வருகிறது. அப்ப உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, மாலக்கியா புனையா, என்ன அருமை மகளே, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் அழுகிற என்று கேட்ட போது அந்த குழந்தை சொன்னது, தஆ அலைய நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு எதிராக பத்துவா செய்து விட்டார்கள். என்ன பத்துவா? அல்லாஹ் அக்பரு சின்னி, என்னுடைய பல் வளரக்கூடாது என்று எனக்கு எதிராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபமிட்டு விட்டார்கள். சாபமிட்டதாகத்தான் நான் எண்ணுகிறேன், அதை நினைச்சுதான் நான் அழுவுறேன் அப்படின்னு சொன்ன உடனே உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நேரா போனாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. போய் கேட்டாங்க, யா நபி அல்லாஹ், ஓ அல்லாஹ்வுடைய நபி அவர்களே, அதஅவுத அலா யதீமி, என்னுடைய அனாதை குழந்தைக்கு எதிராக நீங்கள் பத்துவா செய்தீர்களா என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வமா தாக்க யா உம்மு சுலைம், சரி, அதுக்கு என்னம்மா உம்மு சுலைமே, அதுக்கு என்ன, நான் அந்த மாதிரி துவா செஞ்சேன்தான், உன் பல்லு வளராம இருக்கட்டும் சொல்லி நான் சொன்னேன்தான், இப்ப அதுக்கு என்னன்னு கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்னாங்க, ஜஅமத், அந்த அனாதை குழந்தை அந்த சிறுமி எண்ணுகிறாள், அன்னக தஅவுத அலைஹா, அவர் அந்த குழந்தைக்கு எதிராக நீங்கள் சாபமிட்டு விட்டீர்களோ என்று அந்த பெண் எண்ணுகிறாள், அவருடைய பல் வளராமல் போகட்டும் என்று சாபமிட்டு விட்டீர்களோ என்று அந்த பெண் எண்ணுகிறாள் என்று சொன்னபோது ஃபலஹிக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிச்சு சிரிச்சிட்டாங்க. ஓ அப்படியா நினைக்கிறா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிரிச்சாங்க. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து சொன்னாங்க, யா உம்மு சுலைம், உம்மு சுலைம் அவர்களே, அமா தஅலமீன பிஷர்த்தின் அலா ரப்பி, என் ரப்பிடத்திலே நான் போட்ட ஒப்பந்தம் உனக்கு தெரியாதா? என் ரப்போடு நான் செய்த ஒப்பந்தம் உனக்கு தெரியாதா? ஃபஅய்யுமா அஹதின் தஅவுது அலைஹி மின் உம்மதி பிதஅவத்தின் லைஸ லஹா பிஅஹ்லின் ஐ யஜஅலஹா லஹு தஹூரா வ ஸகாத்தா. யாருக்கு எதிராக நான் ஏதாவது துஆ செய்தால் அந்த துஆவை அந்த மனிதருக்கு அல்லாஹ் வளர்ச்சியாக சுத்தமாக அல்லாஹ் அந்த திட்டுதலை அந்த சாபத்தை ஆக்கிவிட வேண்டும் என்று நான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்து ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டேனே, இந்த ஒப்பந்தத்தை பற்றி உனக்கு தெரியாதான்னு கேட்டான். அந்த குழந்தைக்கு பல்லு வளராம போகட்டும்னு நான் சொல்லியிருக்கேன்னா அது அப்படி நடந்துரும்னு அர்த்தம்.
அந்த புள்ள என்ன பாவம் செய்தது, எனக்கு என்ன தீமை செய்தது, எதுவுமே இல்லையே. நான் சொன்னேன் என்றால் அதற்கு ஒரு அர்த்தம் இருக்கும். அதற்காக அல்லாஹ் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையை சீராக்குவான். இது உனக்கு தெரியாதா என்று உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை கண்டித்து அனுப்பினார்கள். அருமையான பெருமக்களை, நாம் யோசிக்கிறோம், சிறுவர்களுக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அகிலத்தார்களால் அகிலத்தில் படைக்கப்பட்ட அத்தனை படைப்புகளுக்கும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ரஹ்மத்தாக இருக்கிறார்கள். நமக்கான ரஹ்மத்தாக அனுப்பப்பட்ட நபி பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம். இன்னும் சில தினங்களில் புதன்கிழமை, வரக்கூடிய புதன்கிழமை மக்ரிபில் இருந்து ரபியுல் அவ்வல் பிறை ஒன்று வர இருக்கிறது இன்ஷா அல்லாஹ் தஆலா. இந்த நிலைமையில் ஒவ்வொரு வருடமும் எல்லா சுன்னத்துல் ஜமாத்துடைய பள்ளிவாசல்களிலும் மக்ரிபுக்கு பின்னாலோ அல்லது இஷாவுக்கு பின்னாலோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது புனிதம் நிறைந்த மௌலிதி ஷரீஃப் ஓதுவது வழக்கம். அந்த அடிப்படையில் நம்முடைய பள்ளியிலும் மக்ரிபுக்கு பிறகு ஒவ்வொரு வருடமும் நாம் பன்னிரண்டு நாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் மௌலிதை ஓதிக்கொண்டு வருகிறோம். இந்த வருடமும் இன்ஷா அல்லாஹ் தஆலா நாம் ஓத இருக்கிறோம். ஜமாத்தார்கள் அனைவர்களும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை பெறுவதற்கு, அவர்களுடைய அகமியங்களை தெரிந்து கொள்வதற்கு, அவர்களுடைய லட்சணங்களை தெரிந்து கொள்வதற்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை பெருமைகளை எல்லாம் நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த மௌலிதி ஷரீஃபிலே ஜமாத்தார்கள் அனைவர்களும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையான அன்பு வைத்த முஹிப்புர் ரசூல்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் அவனுடைய ரஹ்மத்தால் அவனுடைய பரக்கத்தால் மன்னித்து அருள் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.